சின்ன கல்லு தான், சின்ன பாவம் தாங்க நம்மளை தடுக்கி விழ விட்டுரும். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என் பிள்ளை, என் மகன், என் மகன் ஓடுறானே, ஓடும்பொழுது ஒரு சின்ன கல் வருவது சகஜம். அதை கண்டு மற்றவர் நகைப்பதோ, சாட்சி இழக்கும்படி பேசுவதோ, ஒருவேளை உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் அவர்களை நீங்கள் தோல்வி என்று காணப்படுவது போல் எண்ணினாலும் கர்த்தருடைய ரத்தம் உங்களுக்கு சாட்சியிடும். ஆமென். ஆதலால் ஓடியவர்கள் விழுந்தாலும் அதை குறித்து நாம் பேசக்கூடாது, அவர்களை மன்னிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. ஆதலால் நீ உட்கார்ந்து மற்றவர்களை புறம் கூறி கொண்டிருப்பதை காட்டிலும் நீ எழுந்து ஓடு என்று பெரிய அந்த பரிசுத்தவான் சொன்னாரா. ஆதலால் ஏன் அப்படி சொன்னா, இயேசுவின் ரத்தம் நம்மை எழுந்து நிற்க நிமிர ஓட செய்யும். ஹல்லேலூயா. அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சிந்திக்கணுங்க. நம்ம.